அத்தை, இங்க பாருங்க அத்தை, பால் வாங்குறதுக்கு காசு இல்ல அத்தை, கொஞ்சம் கொடுங்க அத்தை. சுத்தமா காசு இல்லாம இருக்குது கையில. ஒரே பால் வாங்க காசு இல்ல, மோர் வாங்க காசு இல்ல, தயிர் வாங்க காசு இல்லைன்னே சொல்லிக்கிட்டே கிடப்பா. என்னைக்காவது ஒழுங்கா கொடுத்த காசை கொண்டு வந்திருக்காளா வீட்டுக்கு? மிச்ச காசை அப்படி காலி பண்ணிட்டு வந்துடுறது. கிழவி பசங்க கடைக்கு கூட்டிட்டு போனா எல்லாமே வாங்கி கேக்குதுங்க. இந்த கிழவிக்கு மிச்ச காசை வேற கொண்டு வந்து கொடுக்கணுமா? இங்க பாரு, இந்தா இந்தா 10 ரூபாய் இருக்கு, பார்த்து செலவு பண்ணு, சரியா? நான் வரேன், கொஞ்ச நேரம் அந்த பக்கம் போய் உட்கார்றேன். சரி போங்க. 10 ரூபா தர்றதுக்கு கிழவி என்ன பேச்சு பேசுது பாரு. போயிட்டு வருவோம், கடைக்கு போயிட்டு எதையா வாங்குவோம். என்ன பசங்கள்லாம் இதுக்குள்ள உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது? என்ன கீ செயின் அது இதுன்னு வாங்கி வச்சிருக்குதுங்க பசங்க. பேசாம நம்ம கேம் போட்டுருவோமா?
ஆண்டி, கண்டுபிடிச்சிட்டீங்களா? நீங்க கண்டுபிடிச்சதெல்லாம் உண்மைதான். இங்க பாருங்க, நாங்க இன்னைக்கு கேம் விளையாட போறோம் ஆண்டி. சூப்பரா இன்னைக்கு நாங்க கேம் விளையாட போறோம். இங்க பாருங்க, செம்ம கேம். வாங்க ஆண்டி நீங்களும்.
ஐயோ அப்பா, நான் விளையாடலாம் வரலப்பா. வேணா நீங்க விளையாடுங்க, நான் உங்களை கைட் பண்றேன், சரியா?
ஓகே ஆண்டி, அதுக்காவது வரேன்னு சொன்னீங்களே. ஓகே ஆண்டி, நீங்க சீக்கிரமா நீங்க ரெடி ஆயிடுங்க, நாங்களும் எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுறோம்.
ஹேய், நான் கூட என்ன தெரியுமாடா நினைச்சேன், ஆன்ட்டி நம்ம மேல கோவமா இருப்பாங்க, இன்னைக்கு நம்ம கிட்ட பேசவே மாட்டேன்னு நினைச்சாங்க. பாத்தியாடா, ஆனா ஆன்ட்டிக்கு எவ்வளோ நல்ல மனசுன்ட்டு பார்த்தோன்னே எப்பயும் போல பேசிட்டாங்கடா.
ஹேய், அதுதான்டா ஆண்டி. ஏன்டி இப்படி பண்ற? வாடி, முதல்ல நம்ம கேம் விளையாட போலாம்.
சரிடா, இரு இரு, இப்ப நான் வந்து ஒரு ஒரு கீ செயின்ஸா இங்க அடுக்கி வைக்கிறேன், வெயிட் பண்ணுடா.
ஏய் ஓகேடி, இங்க பாரு, அந்த ரீதாவையும் ரீதாவோட அண்ணனையும் கூட்டிட்டு வாடி நீ போயிட்டு. அப்புறம் பசங்க எல்லாம் பக்கத்து தெருவுல தான் விளையாண்டுட்டு இருக்காங்க, அவங்களையும் கூட்டிட்டு வா. அவங்களும் சேர்ந்தே நம்ம கூட விளையாடுவாங்கல்ல, அதுக்கு சொல்றேன்டி. இங்க பாரு, ஒவ்வொரு கீ செயினா இப்படி நான் அடுக்கி வைக்கிறேன். இங்க பாரு, இந்த கீ செயினை போட்டு நம்ம வந்து அதை எடுக்கணும் கண்டிப்பா. இங்க பாரு, நம்மளால முடியும். ஆனா நம்மளுக்கு ஈஸியா ஃபேவரா மட்டும் பண்ணக்கூடாது, எல்லாராலையும் முடியிற மாதிரி இதை நம்ம அடுக்கணும்டி. போன தடவை தான் நம்ம எல்லாத்தையுமே ஒரு மாதிரி அப்செட் ஆக்கிட்டோம். இந்த தடவை நம்ம அந்த மாதிரி ஆக்கவே கூடாது சரளா. இங்க பாரு, கரெக்டா செய்யணும் எதை செஞ்சாலும்.
டேய் இங்க பாருப்பா, இந்த யூனிகார்ன் கீ செயின் மட்டும் எனக்கு வந்துட்டா போதும். நான் வாங்கும் போதே ரொம்ப ஆசையா பார்த்தது இந்த யூனிகார்ன் கீ செயினை தான்டா. டேய், நான் பார்த்தது இந்த பேய் பொம்மை மாதிரி இருக்கு பாருடி, இந்த கீ செயினை தாண்டி பார்த்தேன். ஏய், இப்போ இதுல நம்ம 6 கீ செயினை அடுக்கிட்டோம். இப்போ நம்ம 6 பேரும் இதுல விளையாடலாம். யாருன்னு நம்ம தாண்டி முடிவு பண்ணிக்கணும். நம்ம 2 பேரு, இன்னும் எக்ஸ்ட்ராவும் 2 பேரை சேர்த்துக்கலாண்டி. அம்மா அம்மா, இன்னைக்கு என்னம்மா கேமு? இன்னைக்கு என்ன கேமா போட்டீங்க? ஏய் என்ன பசங்களா நீங்க 2 பேரும் இருக்கீங்க? இங்க வேற கீ செயின்ஸ்லாம் நிறைய வேற அடுக்கி வச்சிருக்கு. ஏய் எனக்கு பிடிச்ச கீ செயின் இது, ஹலோ கிட்டி, ரொம்ப அழகா இருக்கு. ஏய் இதை நான் இப்பவே எடுத்துக்கவா ப்ளீஸ்ப்பா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா.
ஐயோ ஐயோ, இருங்க இருங்க அக்கா அக்கா, இது கேம் தான். இது நீங்க பால உருட்டி கீ செயினை எடுத்துக்கலாம், புரியுதா உங்களுக்கு?
இப்ப நீங்களும் இந்த கேம்ல இருக்கீங்க, வாங்கக்கா.
ஹே, நான் ஃபர்ஸ்ட்டுப்பா, நான் வந்துட்டேன்ப்பா. இங்க பாரு, நான் கண்டிப்பா எனக்கு அந்த ஹலோ கிட்டி கீ செயின் கண்டிப்பா வேணும்.
ஹே, என்னப்பா கூப்பிட்டு அனுப்பிச்சிங்களா சொன்னாங்க. என்னப்பா இன்னைக்கு கேம் போட்டீங்களா? செம்மப்பா. இன்னைக்கு கீ செயின் கேம்ன்ட்டு நாங்க வரும்போதே பார்த்துட்டு இருந்தேன். சூப்பரா இருக்கு போல இருக்கு கீ செயின்ஸ்லாம். எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த வயலின் கீ செயின் இருக்கு பாத்தியா, அதுதான். அது கண்டிப்பா எனக்கு வேணும்ப்பா. இங்க பாரு, ஆன்ட்டி தான் சொல்லுவாங்க ஒவ்வொரு தடவையுமே, இங்க அந்த இதுக்கு ஏம் பண்ணுங்கடா, அப்பதான் கிடைக்கும் கிடைக்கும்ட்டு. கண்டிப்பா இன்னைக்கு நான் அந்த கீ செயினை தட்டி எடுத்துட்டு போறேன் பாருங்க.
<laughs> நானும் வந்துட்டேன். இங்க பாருங்க. ஏய், மொத்தம் 6 பேர் இந்த கேமுக்கு, 5 பேர் வந்துட்டாங்க. கண்டிப்பா அக்பர் வருவான். இந்த டீம்ல அக்பர் இல்லாம முடியாதுல்ல, அதனால அக்பர் இந்த டீம்ல வருவான்டா. அப்ப 6 பேர் சரியா போயிட்டோம். இங்க பாருங்க, 6 பேர் 6 பால் இருக்கு. யாருக்கு என்ன கீ செயின் வரப்போதோ தெரியலையே.
இங்க பாருங்க ராகுல் அண்ணா, நீங்க சொல்றது எல்லாமே கரெக்ட் தான். ஆனா இங்க பாருங்க, நான் வந்து பாலை எந்த பாலை போட்டாலும் எனக்கு பிடிச்ச கீ செயினை எடுத்துக்கலாமா? அந்த பால் போற இடத்துலயே தான் ஆனா எடுக்கணுமா? என்னன்னா எனக்கு ஒழுங்கா சொல்லுங்க ப்ளீஸ் அண்ணா. ஹேய், இங்க பாருடா, நீ வந்து எந்த கீ செயின் கிட்ட உன் பால் பே விழுதோ அந்த கீ செயினை தான் நீ எடுக்க முடியும். இல்லைன்னா வேற அந்த கீ செயினை விட்டு வேற பால் நீ எடுக்க முடியாது. புரியுதாடா உனக்கு? ஐயோ ஓகேண்ணா, ஆனா எனக்கு அந்த வயலின் கீ செயின் கண்டிப்பா வேணுமே.
என்ன பசங்களா, நான் வர்றதுக்குள்ள எல்லாத்தையும் அடுக்கிட்டீங்க போல இருக்கு. நான் கடைக்கும் போயிட்டு வந்துட்டேன். அப்பா, இப்போ உட்காந்து நம்ம கேம் ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். சரி சரி, நான் விசில் அடிக்கிறேன், நீங்க ஒவ்வொருத்தரா பாலை உருட்டி விடுங்க. அண்ணா, எங்கண்ணா வந்த நேரத்துல இருந்து நீங்க பாலு பாலுன்னு சொல்றீங்க, ஆனா நான் பாலை பார்க்கவே இல்லையேண்ணா. எங்கண்ணா வச்சிருக்கீங்க? இங்க பாருப்பா, பால் இருக்கிற வேண்டிய இடத்துல கன்ஃபார்மா இருக்கு. ஏன்னா நீங்க எங்கேயாவது தூக்கி போட்டிருப்பீங்க பாலை பார்த்த உடனே, அதனால நான் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நான் பாலை எடுத்துறேன். ஃபர்ஸ்ட் யார் வர போறீங்கன்னு சொல்லுங்க. ரீதா, நீ வரியா? அர்ஷதக்கா, நீங்க வரீங்களா? யார் வரீங்கன்னு சீக்கிரமா சொல்லுங்க. ஹே, இங்க பாரு, நானே வரேன்ப்பா இந்த தடவை. எப்ப பாரு குட்டி பசங்க பெரிய பொண்ணுனே சொல்றீங்க, இந்த தடவை நானே வரேன். என்னுடைய ஹலோ கிட்டி ஃபர்ஸ்டே இருக்கு, நான் தான் வர போறேன். இப்ப நான் அந்த ஹலோ கிட்டி கிட்ட தான் பாலை விரட்டி விட போறேன். அம்மா இங்க பாருங்கம்மா, இங்க இருந்து இந்த பாலை நான் உருட்டி விட்டு ஹலோ கிட்டி எய்ம் பண்ணா கரெக்டா இருக்குமா? இந்தாங்கக்கா உங்களோட பால் ரெடியா இருக்கு பாருங்க. இப்போ நீங்க கேம் ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, இப்போ நான் வந்து ஸ்டார்ட் பண்ணி விடுறேன். எனக்கு இந்த ஹலோ கிட்டி தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. எப்படி உருட்டுறேன்னு பார்க்கலாம். ஹே சூப்பர், இங்க பாரு, ஹலோ கிட்டி கிட்டேயே போய் நின்றுச்சு. எனக்கு தான் இந்த கீ செயின். சூப்பரோ சூப்பர். இங்க பாரு அர்ஷத்து, ஏதோ இன்னைக்கு உன் லக்குல இன்னைக்கு உனக்கு இந்த ஹலோ கிட்டி உனக்கே கிடைச்சிருச்சு. இங்க பாத்தியா, சூப்பர்டி.
நல்லா என் பொண்ணு மாதிரியே நல்லாவே நீ செம்மையா விளையாண்டுட்ட. இரு இரு, நான் உனக்கு இந்த ஹலோ கிட்டியை உன் கையில எடுத்து கொடுத்துட்றேன். இந்தா, நீ வந்து இந்த கீ செயினை நல்லா சுத்து சுத்து சுத்திக்கிட்டே இருப்ப. இன்னைக்கு உனக்கும் ஹலோ கிட்டிக்கும் தான். சரி சரிப்பா, நெக்ஸ்ட் யார் வரீங்க? சீக்கிரம் சொல்லுங்க. ரீதா நீயே வாமா. அப்புறமாட்டி இவனுங்கெல்லாம் விளையாடட்டும். ஃபர்ஸ்ட் கேர்ள்ஸ் விளையாண்டுருங்க. ஆண்டி இதோ வந்துட்டேன் ஆண்டி. எனக்கு இந்த கேம்லாம் ரொம்ப பிடிக்கும் ஆண்டி. நான் தான் ஃபர்ஸ்ட் விளையாடணும்னு நினச்சேன். ஓகே, அக்கா விளையாண்டுட்டாங்க. எனக்கு வந்து என்ன தெரியுமா வேணும் ஆண்டி? நான் இந்த பால் மாதிரியே இருக்கிற இந்த பாலை எடுத்துக்கலாமான்னு பார்க்குறேன் ஆண்டி. அந்த கீ செயின் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஆண்டி. அந்த கீ செயினே நான் எடுத்துக்கிறேன் ஆண்டி. ஓகேம்மா, இப்போ இந்தா உனக்கு பால் கலர்லேயே இருக்கிற ஒயிட் கலர் பாலை கொடுத்துட்டேன். நீ எப்படி வேணாலும் உருட்டி விடு, ஆனால் அந்த பால் கிட்ட போய் அதை நிற்கணும், ஓகேவா? பாலை உருட்டு. ஹே சூப்பர். ஏ பால் கிட்டே தான் நின்றுச்சு, ஆனால் லாங் டிஸ்டன்ஸில் நிற்கிது. ஆனால் இது அவுட்டு தாம்மா அர்த்தம். ஆண்டி ப்ளீஸ் ஆண்டி, நான் கையை எடுக்கிறதுக்குள்ளேயே அது என்னை விட்டு ஓடிருச்சு. ப்ளீஸ் ஆண்டி, நான் இன்னொரு சான்ஸ் கொடுங்களேன் எனக்கு. ஐயோ, என்னோட முடிவு இல்லை, பசங்கள்லாம் என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அவங்களோட முடிவு தான். இங்கே பாரு, இவங்க ரெண்டு பேரோட திங்ஸ் தான் இது. நீங்கள் ரெண்டு பேரும் என்ன சொல்கிறீங்க? நீங்கள் ரெண்டு பேரும் என்ன சொல்கிறீங்க? சீக்கிரம் சொல்லுங்கப்பா. ஓகே ஆண்டி, நான் அவளுக்கு இன்னொரு சான்ஸ் கொடுக்குறேன். ஏன்னா அவ என்னோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஓகேவா? ஹே thank you so மச்ப்பா. இன்னொரு சான்ஸ், ஜாலி. ஓகே, நெக்ஸ்ட் யார் வரீங்க? சரளா, நீ தான் நெக்ஸ்ட் பெரிய பொண்ணு. வா வா வா, சீக்கிரம் வா. எனக்கு வாங்கும் போதே இந்த யூனிகார்ன் பொம்மை மேலே தான் ரொம்ப ஆசையாக இருந்தது. நான் அந்த யூனிகார்ன் பொம்மையை தான் இப்போ நான் வந்து எய்ம் பண்ண போகிறேன். இப்போ ஆண்டி நீங்கள் பாலை கொடுங்க, நான் எப்படி போடுறேன்னு மட்டும் பாருங்க. இந்தாம்மா, உன்னோட யூனிகார்னும் பிங்க்கு, இந்த பாலும் பிங்க்கு. உருட்டி விட, எப்படி விடுறேன்னு பார்ப்போம். ஐயோ, யூனிகார்ன் மேலேயே டச் ஆகல. இந்த மாதிரி கரடி பொம்மைலாம் வந்திருக்கு. இங்க பாருமா, எது வந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கணும். இந்த கரடி பொம்மையும் ரொம்ப அழகா தான் இருக்கு. இங்க பாரு, இது உனக்கு தான் இருக்கு. சரிம்மா, எடுத்துட்டு போ. இந்த பொம்மை தான் உனக்கு. ஏய், நெக்ஸ்ட் 3 பசங்க இருக்கீங்க. யார் என்ன எய்ம் பண்ண போறீங்க? இங்க பாருங்க, 3 இருக்குது. இந்த யூனிகார்ன் பொம்மை கண்டிப்பா பசங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. யாருக்கு அது வரப்போதோ தெரியல. இந்த ரெண்டு பொம்மையும் ஓகே. என்ன பண்ண போறீங்க பசங்களா?